வணக்கம், இது Forward Message channel. நான் arun gomathi. சில பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் சந்திக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் பேசணும், அதனால தான் வந்து இவ்வளோ நாட்கள் கழித்து கட்டாயம் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் போடுறேன். ஆடியோ, வீடியோ கிளாரிட்டி இந்த குறைகள்லாம் இருக்கலாம். ஸோ அதெல்லாம் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, ஏன்னா கண்டென்ட் ரொம்ப முக்கியமானது. சரி, நேரடியாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ சமீபத்தில் பல விஷயங்கள் முக்கியமான பேசுபொருளாக இருந்தாலும் நம்ம ப்ரையாரி ப்ரையாரிட்டி கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அதுல முக்கியமானது நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை குறித்த விவாதங்கள். முதல்வர், tamilnadu முதல்வர் வந்து அனைத்து கட்சி கூட்டம்லாம் கூட்டியிருக்காரு. ஒரு சிலருக்கு இது வந்து ஒரு மேம்போக்கா விஷயம் தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு சுத்தமா தெரியாம இருக்கலாம். ஸோ இவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு கிளியரான அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை பத்தின ஒரு ஃபுல் பிக்சர் நிச்சயமா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து உறுதி கொடுப்பேன்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு நாடாளுமன்ற தொகுதி அப்படின்னாவே என்னன்னு தெரியாம இருக்கும். ஸோ ஒட்டுமொத்த இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் வந்து நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கும். ஸோ நாடாளுமன்ற தொகுதிகளில் நேரடியாக மக்கள் வாக்களிச்சு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பாங்க. அவங்க வந்து பிரதமரை தேர்ந்தெடுப்பாங்க. அவங்க தான் இந்தியாவை ஆளும் அரசாக ஆவாங்க. இது சுருக்கம். tamilnadu ல பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கு. ஒட்டுமொத்தமா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு. ஸோ இந்த எண்ணிக்கை வந்து அதிகரிக்கப்பட இருக்கு. ஒன்றிய அரசு வந்து இதுல தீர்மானமா இருக்கு. சரி, இதை எண்ணிக்கை அதிகரிச்சா என்ன பிரச்சனை? முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபது மே மாசத்துல புதிய நாடாளுமன்ற கட்டிடம் கட்டினாங்க. கிட்டத்தட்ட எட்நூத்தி எண்பத்தி எட்டு லோக்சபா இருக்கைகள் இருக்கிற மாதிரியான ஒரு புதிய கட்டிடத்தை கட்டினாங்க. அப்பயே தெரிஞ்சு போச்சு ஒன்றிய அரசு வந்து நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கு அப்படிங்கிறது. சரி, இது சரியா தப்பா? நியாயமான விஷயம் தான். பத்து வருடங்களுக்கு ஒரு முறை வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படும். அந்த மக்கள் தொகையை பேஸ் பண்ணி நாடாளுமன்ற தொகுதியோட எல்லைகளை மறுவரையை செய்வாங்க. அதே போல வந்து எண்ணிக்கையும் மறுவரையறை செய்வாங்க. ஸோ இது வந்து லீகலா பார்த்தா ரொம்ப நியாயமான ஒரு விஷயமா தான் இருக்கும். சுதந்திரத்துக்கு பின் முதல் தேர்தல்ல இருந்தே இது தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருந்த ஒரு விஷயம் தான். இடையில என்ன ஆச்சு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமா நம்ம பேச வேண்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூத்தி பதினெட்டு நாடாளுமன்ற தொகுதிகள் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் எமர்ஜென்சியை கொண்டு வராங்க. எமர்ஜென்சி கொண்டு வரப்ப சில ஸ்கீம்ஸையும் அவங்க அறிமுகப்படுத்துறாங்க. அதுல சில சாதகங்களும் இருக்கு, பாதகங்களும் இருக்கு. அதை நம்ம வேற ஒரு இடத்துல பேசலாம். அப்ப ஒரு முக்கியமான விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும், இந்தியாவோட மக்கள் தொகை அதிகரிச்சுக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி அம்மையார் ஒரு முடிவு எடுத்து சில ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வராங்க. இவங்க இந்த மக்கள் தொகையை கட்டுப்படுத்தும் நடவடிக்கை எடுக்கிறதோட பேரலா இன்னொரு விஷயத்தையும் செய்யறாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு வந்து நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை கூட்டக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் கூட்டக்கூடாது அப்படின்னு சொல்றாங்கன்னா, மக்கள் தொகையை கட்டுப்படுத்துற நடவடிக்கையில நம்ம இறங்கி இருக்கோம். ஸோ சில மாநிலங்கள் வந்து அதை வீரியமா செயல்படுத்துவாங்க, சில மாநிலங்கள் ஸ்லோவா செயல்படுத்துவாங்க. வீரியமா செயல்படுத்துற மாநிலங்களோட மக்கள் தொகை கட்டுப்பாட்டுக்கு வரும்போது அங்க இருக்கக்கூடிய பாப்புலேஷன் கம்மியாகும் போது அவங்களோட நாடாளுமன்ற ரெப்ரசன்டேஷன் அவங்களோட ரெப்ரசன்டேஷன் வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து ஒரு ஆயிரம் பேர் இருக்க இடத்துல வந்து ஒரு நூறு பேர் வந்து குறையறாங்கன்னா தொள்ளாயிரம் பேர் ஆகும். அப்ப தொள்ளாயிரம் பேருக்குரிய தொகுதிகள் தான் கிடைக்கிற மாதிரியான ஒரு டேஞ்சர் ஆகும். இதை மனதில் கொண்டுதான் ஒரு ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் வந்து இந்த ஐ ஐநூத்தி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற ஒரு எல்லையை வச்சு இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்குள்ளதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்திட்டம் கொண்டு வரப்படுது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு மக்கள் தொகை அடிப்படையில இது செய்யப்பட்டதுனால இதுல பாத்தீங்கன்னா ஒரு தொகுதிக்கு பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா பத்துல இருந்து பதினோரு லட்சம் மக்கள் தான் இருந்தாங்க. ஏன்னா அப்ப டோட்டலா பாப்புலேஷனே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலு கோடி தான் இருந்துச்சு. இது அப்படியே ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு வாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா திரும்ப வந்து நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை மறுவரை செய்ய வேண்டிய ஒரு நேரம் வந்துருச்சு. இப்ப நம்ம தென் மாநிலங்கள்லாம் இதை கடுமையா எதிர்த்தாங்க. ஏன்னா இந்திரா காந்தி அம்மையார் சொன்ன மாதிரியே tamilnadu, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட தென் மாநிலங்கள் எல்லாம் மக்கள் தொகையை ரொம்ப அருமையா கட்டுப்படுத்தினாங்க. நமக்கே நம்ம வீட்டுல தெரியும் இல்லையா, நம்ம தாத்தாவுக்கு எவ்வளவு குழந்தைங்க இருந்தாங்க, நம்ம அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ, இப்ப நமக்கு எவ்வளோ அப்படிங்கிறது. ஸோ ரொம்ப சூப்பராகவே tamilnadu வந்து கட்டுப்படுத்துச்சு. எல்லா தென் மாநிலங்களும் கட்டுப்படுத்துனாங்க. இதன் காரணமா வந்து நீங்க வந்து இப்ப தொகுதியை மறுவரையறை பண்ணீங்கன்னா எங்களுக்கு எல்லாம் கம்மியாயிரும், எங்களோட ரெப்ரசன்டேஷன் கம்மியாயிரும், ஏற்கனவே வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படிங்கிறதான் கான்செப்டா இருக்கு. ஸோ நம்மள வந்து மதிக்கவே மாட்டேங்கிறானுங்க. இன்னும் வந்து நம்மளோட ரெப்ரசன்டேஷனை இல்லாம பண்றதுக்கான வேலைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறுவரையறை செய்யக்கூடாதுன்னு சண்டை போடுறாங்க. இதன் காரணமா எண்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் இன்னொரு வருது. ஸோ அது வந்து என்ன பண்ணுதுன்னா, சரி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பண்ண வேணாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இதை தள்ளி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி திரும்ப வந்து இதை போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க, ஒத்தி வச்சுட்டாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்றிய பாஜக அரசு நிச்சயமாக நாடாளுமன்ற தொகுதியை மறுவரையறை செய்யணும் அப்படின்னு சொல்லி உறுதியா இருக்காங்க. சரி, இதுல என்ன பிரச்சனை? ஒண்ணு, மக்கள் தொகையால நமக்கு வந்து தொகுதிகள் லாஸ் ஆகும் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இந்த ரெப்ரசன்டேஷன் இருக்கு இல்லையா, இதை வச்சு காங்கிரஸ் வந்தாலும் சரி பாஜக வந்தாலும் சரி நமக்கு சில பாதகங்கள் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட குரல் தேவையில்லை. இப்ப ஏற்கனவே பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவுதான் எதிர்த்தாலும் இங்க வந்து பாஜக ஜெயிக்கவே இல்லைனாலும் மேல வடக்க வந்து மெஜாரிட்டி பெற்று ஆட்சி அமைக்கிறாங்க. ஸோ இது பாஜக காங்கிரஸ் யார் வந்தாலும் சரி நமக்கு வந்து அதிகாரம் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு வேலை வந்து நடக்கும். இது முதல் பிரச்சனை. ரைட், இந்த மக்கள் தொகை கட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க இல்லையா, இதை வந்து இந்தியா முழுக்க ஒரே சீரா வந்து நடைமுறைப்படுத்தினாங்களா இல்ல ஃபாலோ பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா tamilnadu எடுத்துக்கலாங்க. தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் மக்கள் தொகை இருந்துச்சு ஓவரால் இந்தியால. அது வந்து அப்படியே ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா அஞ்சு புள்ளி தொண்ணூத்தஞ்சு சதவீதமா மாறுது, குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒன்றரை பர்சன்ட் மேல குறைஞ்சிருக்கு. இதே யூபியில பாத்தீங்கன்னா பதினஞ்சு புள்ளி மூணுல இருந்து பதினாறு புள்ளி அஞ்சா அதிகரிச்சிருக்கு. எம்பியில அஞ்சு புள்ளி நாலுல இருந்து ஆறா அதிகரிச்சிருக்கு. பெரும்பாலான வட மாநிலங்கள்ல இதுதான் நிலைமையா இருக்கு. அதாவது நம்ம வந்து மக்கள் தொகையை அவங்க சொன்ன பேச்சு கேட்டு மதிச்சு சரி இது நல்லதுக்கு இல்லைன்னு நம்ம குறைச்சதுக்கு வந்து நம்மளோட தொகுதிகளின் எண்ணிக்கை குறையறதுக்கான வாய்ப்பு ஏற்படுது. அவங்க வந்து அதை கேட்காம மக்கள் தொகை இன்னும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பீகார், எம்பி, யூபி, ராஜஸ்தான் இந்த நான்கு மாநிலங்களோட மொத்தமான பாப்புலேஷன் எவ்வளவு இருந்துச்சுன்னா இருபத்தோரு கோடி இருந்துச்சு. சோ இதை வந்து என்ன பர்சன்டேஜ்ல சொல்லலாம்னா ஒரு முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் இருந்தாங்க. ஆனா இப்போ அவங்க எவ்வளவு இருக்காங்கன்னா நார்த்ல வந்து நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாலு மாநிலம் எம்பி, யூபி, பீகார், ராஜஸ்தான் இந்த நாலு மாநிலம் மட்டுமே நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் ஒட்டுமொத்த இந்தியால மக்கள் தொகை இருக்காங்க. இதுவே சவுத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா பர்சன்டேஜ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல சவுத்துல எவ்வளவு இருந்துச்சுன்னா இருபத்தி நாலு புள்ளி ஏழு பர்சன்ட் இருந்துச்சு. ஓரளவு கால் பர்சன்டேஜ்னு வச்சுக்கலாம். ஆனா அது இப்ப எவ்வளவு ஆயிருக்குன்னா இருபது புள்ளி ஏழு ஆயிருக்கு. நம்ம நாலு பர்சன்ட் குறைஞ்சிருக்கோம். ஸோ நம்ம மக்கள் தொகை குறைஞ்சிருக்கு, நம்மளோட ரெப்ரசன்டேஷன் குறையுது அப்படிங்கும்போது நம்மளோட அதிகாரமும் உரிமையும் அங்க கேள்வி கேட்கறதுக்கான இடமும் குறையுது. இது சரி, அங்க மக்கள் தொகை கட்டுப்படுத்தலைன்னா எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கறது இன்னும் கொஞ்சம் கிளியரா நம்ம சொல்லி ஆகணும் இல்லையா? நம்ம வந்து இன்னும் வந்து one point six one point செவன்ல தான் மெயின்டைன் பண்றோம். அதாவது ஒரு பேரண்ட்டுக்கு வந்து ஒன்னு புள்ளி ஆறு, அது எப்படிப்பா வெட்டி குழந்தைய நீங்க கணக்கெடுப்பீங்களா அப்படின்னு கேட்கக்கூடாது. சராசரியா ஒன்னு புள்ளி ஆறுல இருந்து ஒன்னு புள்ளி ஏழு குழந்தைகள் தான் ஒரு பேரண்ட்டுக்கு அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டுல ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். சொல்ல போனா இந்தியாவோட டார்கெட்டை விட நம்ம ரொம்ப கம்மியா இருக்கும். அதனாலதான் முதல்வர் வந்து குழந்தைகள்லாம் பெத்துக்கங்க அப்படின்லாம் சொன்னாப்புல. ஆனா பீகார்ல என்ன நடக்குது, யூபியில என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கொடூரமா இருக்கும். எஸ், பீகார்ல ஃபெர்டிலிட்டி ரேட் வந்து த்ரீல இருந்து த்ரீ பாயிண்ட் டூ வரைக்கும் இருக்குங்க. ஒரு பேரண்ட்டுக்கு வந்து மூணுல இருந்து மூணு புள்ளி ரெண்டு குழந்தைகளை பெற்றுக்கிறாங்க. யூபியில பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஏழுல இருந்து ரெண்டு புள்ளி ஒன்பது குழந்தைகளை பெற்றுக்கிறாங்க. சரி, இதனால என்னப்பா பிரச்சனை, இவ்வளவு மக்கள் தொகை அதிகரிச்சா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா நேரடியாக அதை புள்ளி விவரமாவே நான் சொல்றேன் உங்களுக்கு. இப்போ வந்து யூபியில வந்து எவ்வளவு சீட்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு இருக்கு, பீகார்ல ஐம்பத்தி நாலு இருக்கு, தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பது இருக்கு. இப்போ வந்து ஏற்கனவே எவ்வளவு இருந்துச்சு, பத்து டு பதினோரு லட்சம் நான் ஸ்டார்டிங்ல வீடியோ ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன். பத்து டு பதினோரு லட்சம் மக்கள் தான் ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு அப்படின்னு சொல்லி. ஒருவேளை இப்போ வந்து அதே கணக்குப்படி போட்டாங்கன்னா யூபிக்கு வந்து ஏற்கனவே எண்பத்தி அஞ்சு இருக்கா, அந்த சீட்டு எண்ணிக்கை தொண்ணூத்தி ஒன்னா மாறும். பீகாருக்கு ஐம்பதா மாறும், தமிழ்நாடுக்கு எட்டு சீட்டு குறையும். இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல எந்த மக்கள் தொகை அடிப்படையில போட்டாங்களோ அதே அடிப்படையில இப்ப சீட்டை பிரிச்சாங்கன்னா தமிழ்நாடுக்கு முப்பத்தி ஒரு சீட்டாக குறையும். சரி விட்டுருவோம். ஒரு பதினஞ்சு லட்சம் போட்டா யூபிக்கு வந்து நூத்தி அறுபத்தெட்டு போவோம், இருபது லட்சம் போட்டா நூத்தி இருபத்தி ஆறு ஆகும். அதே போல பீகாருக்கு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலுல இருந்து ஒரு பதினஞ்சு லட்சம் பேரா அப்படியே தொகுதியா மறுவரையறை செஞ்சாங்கன்னா நூத்தி பதினாலு ஆகும். இருபது லட்சம் பேரா போட்டா எண்பத்தஞ்சு ஆகும். tamilnaduக்கு என்ன நடக்குங்கிறத கூத்த பாருங்க. tamilnaduக்கு ஒரு பதினஞ்சு லட்சம் பேரை அடிப்படையாக வச்சு நாடாளுமன்ற தொகுதியை பிரிச்சாங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு தொகுதி கிடைக்கும். முப்பத்தி ஒன்பதுல இருந்து ஒரு பதிமூணு தொகுதி தான் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். மற்ற வட மாநிலங்களுக்கெல்லாம் டபுள் டபுளா கிடைக்குது. ஐம்பது அறுபது தொகுதி எக்ஸ்ட்ரா போது நமக்கு வெறும் பதிமூணு தான் கிடைக்குது. பதினஞ்சு லட்சம் போட்டா, இதே இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் எல்லாம் போட்டா நமக்கு வந்து தொகுதி குறையுது, ஏழு எட்டு தொகுதி குறையுது. ஸோ இது வரைக்கும் நம்ம பேசுனது எல்லாமே அதிகாரம் சம்பந்தப்பட்டது. பாப்புலேஷன் படி எப்படி வந்து நமக்கு நாடாளுமன்ற தொகுதிகள் குறையும் அப்படிங்கிறத பத்தி நம்ம ரொம்ப விரிவாகவே பேசணும். இப்போ வந்து நமக்கு நிதி ரீதியாக என்னென்ன மோசடிகள் நடக்குது அப்படிங்கிறத பத்தி பேச போறோம். நிதி ஆணையம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த நிதி ஆணையம் அப்படிங்கிறது என்னன்னா, மக்கள் தொகை அடிப்படையில நிதி வருது இல்லையா, வரி வருவாய் வருது இல்லையா, அந்த வரி வருவாயை ஒன்றிய அரசு வந்து மாநிலங்களுக்கு ஈக்குவலா சில கருதுகோள்களை வைப்பாங்க, சில ஃபேக்டர்ஸை முன் வச்சு இதன்படி வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இவ்வளவு நிதி அப்படின்னு சொல்லி பிரிச்சு கொடுப்பாங்க. ஸோ அதற்கான பரிந்துரைகளை செய்யக்கூடியதுதான் நிதி ஆணையம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு தேர்தலில் இருந்தே இந்த நிதி ஆணையம் செயல்பாட்டுக்கு வந்துருச்சு. நம்ம வந்து இதுல குறிப்பாக பார்க்க வேண்டியது எந்த வருஷத்துல இருந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு. குறிப்பாக இந்த நிதி ஆணையங்கள்ல பதிமூணாவது நிதி ஆணையம் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு நிதி ஆணையம் அப்படின்னே சொல்லணும். ஏன்னா அப்பதான் வந்து நம்ம கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு மக்கள் தொகையை கணக்குல வச்சு நமக்கு நிதி பகிர்றது நடந்துச்சு. ஸோ இதுல மக்கள் தொகை மட்டும் இந்த நிதி ஆணையத்துல கணக்குல எடுத்துக்குவா எடுத்துக்குவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. எவ்வளவு மக்கள் தொகை இருக்கு, எவ்வளவு பெருசா இருக்கு அந்த மாநிலம், ஒருத்தரோட தனிநபர் வருமானம் எவ்வளவு இருக்கு, அங்க வந்து நிதியை வந்து எப்படி ஹேண்டில் பண்றாங்க, ஸோ அங்க நிதியை வந்து எப்படி வரவு இருக்கு, இந்த மாதிரி வந்து பல்வேறு ஃபேக்டர்ஸை கணக்குல எடுத்துக்கிட்டு வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒரு வெயிட்டேஜ் கொடுப்பாங்க. இவ்வளவு பர்சன்ட், இவ்வளவு பர்சன்ட், மக்கள் தொகைக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட், ஏரியா எவ்வளவு பெருசா இருக்கோ அதுக்கு இவ்வளவு பர்சன்ட், தனிநபர் வருமானத்துக்கு இவ்வளவு பர்சன்ட் அப்படின்னு சொல்லி பிரிச்சு பிரிச்சு கொடுப்பாங்க. இது வந்து ஒவ்வொரு நிதி ஆணையத்திலையும் நடக்கும். அதே போல வரி வந்து எவ்வளவு வந்து ஒன்றிய அரசு வந்து ஸ்டேட்டுக்கு வந்து பிரிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து இந்த நிதி ஆணையம் முடிவு பண்ணும். சரி, இந்த பதிமூணாவது நிதி ஆணையத்துல என்னென்ன ஃபேக்டர்ஸ் கணக்குல எடுத்துக்கிட்டாங்கன்னு ஒரு ஓரலா சொல்றேன். மக்கள் தொகை, மக்கள் தொகைக்கு வந்து வெயிட்டேஜ் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் கொடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு சென்சஸ் படி. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பா அவங்க பயன்படுத்திக்கல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு தான் பயன்படுத்துறாங்க. ஏன்னா தென் மாநிலங்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு, அதன் காரணமா. ஆனா ஃபோர்டீன்த் பினான்ஸ் கமிஷன்ல நமக்கு ஒரு ஆப்பு வச்சாங்க. என்ன ஆப்பு வச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த முறை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு மக்கள் தொகை கணக்கெடுப்பையே முழுதாக நாங்க எடுத்துக்க மாட்டோம், ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகையும் சேர்த்து எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு ஒரு முடிவுக்கு வருது. இதன் அடிப்படையில தான் இந்த ஃபோர்டீன்த் பினான்ஸ் கமிஷன்ல வந்து நிதியை பகிர்றாங்க. இதுல நமக்கு என்னென்ன இழப்பு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத நான் விரிவாவே சொல்றேன் உங்களுக்கு. நான் ஃபேக்டர்ஸ் எல்லாம் கணக்குல எடுத்துவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா இந்த ஃபோர்டீன்த் கமிஷன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு இருபதுக்கான கமிஷனுக்கான ஃபேக்டர்ஸ்ல பதினேழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணு மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுத்துக்கிட்டாங்க. மீதி பத்து பர்சன்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸை எடுத்துக்கிட்டாங்க. இதன் காரணமாக பர்சன்டேஜ் வைஸா நமக்கு கடுமையான நிதி இழப்பு ஏற்பட்டுச்சு. இது வந்து வட மாநிலங்கள், ஏன்னா வட மாநிலங்களை தான் மக்கள் தொகை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து நிறைய அதிகரிச்சிருக்கும் இல்லையா, அவங்களுக்கு வந்து நிறைய நிதி வந்து போய் சேர்ந்துகிட்டே இருந்துச்சு. அதே போல அங்க வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் டெவலப் பண்ணாதனால தனிநபர் வருமானம் வந்து அங்க கம்மியா இருந்துச்சு. ஸோ இவங்க கான்செப்ட் என்னன்னா, தனிநபர் வருமானம் எங்கெல்லாம் கம்மியா இருக்கோ, எந்த மாநிலம் வளரலையோ அவங்களுக்கு அதிகமான நிதியை தரணும் அப்படிங்கிற கான்செப்ட் இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் வந்து வடக்க இருக்க மாநிலங்களுக்கு நிறைய நிதியை வழங்கினவங்க நமக்கு வந்து நிதியை கட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஃபோர்டீன்த் கமிஷன்லயே எவ்வளவு அநியாயத்தை பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டு இருபத்தாறு பிப்டீன்த் கமிஷன்ல இன்னும் உச்சகட்ட அநியாயத்தை செய்ய ஆரம்பிச்சாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு மக்கள் தொகை கணக்கெடுப்பை இனிமேல வந்து கருத்தில் கொள்ள மாட்டோம், முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி ஒண்ணு மக்கள் தொகை கணக்கெடுப்பை மட்டும்தான் கருத்தில் கொள்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க அந்த ஆணையம். இதன் அடிப்படையில தான் நிதி பகிர்வும் செய்யப்பட்டது. எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க. மக்கள் தொகையை கட்டுப்படுத்தின காரணத்தினால ஒரு சைடு வந்து நமக்கு வந்து நாடாளுமன்ற தொகுதிகளோட எண்ணிக்கையை வந்து குறைக்கிறதுக்கான திட்டம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் நமக்கு வர வேண்டிய நிதியை தரமாட்டோம்னு சொல்றதுக்கு இன்டைரக்டா என்னென்ன வழியெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கையில எடுக்கிறாங்க. நீங்க சொல்ற அளவுக்கு இதுல என்னப்பா லாஸ், இதை வந்து நம்பர்ஸ்ல சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு தேர்ட்டீன்த் கமிஷன்ல பாத்தீங்கன்னா நாலு புள்ளி தொண்ணூத்தாறு பர்சன்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க நிதி. இதே வந்து ஃபோர்டீன் கமிஷன்ல நாலு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு ஆகுது. இத்தனைக்கு வந்து ஃபோர்டீன் கமிஷன்ல பாத்தீங்கன்னா சென்ட்ரல் டாக்ஸ் சென்ட்ரல் டாக்ஸை வந்து முப்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் அதிகம் பண்ணி நிதியை வந்து எல்லா மாநிலங்களுக்கும் பகிர்ந்தளிச்சாங்க. அப்பயே வந்து நமக்கு பர்சன்டேஜ் வைஸ் பாத்தீங்கன்னா மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகையை கணக்கில் எடுத்ததுனால ரொம்ப கம்மியா வந்துச்சு. அதுக்கடுத்து பிப்டீன் கமிஷன்ல முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை. இப்போ வந்து பெருசா நமக்கு டிஃபரன்ஸ் வரல, four point one eight percentage நமக்கு வந்துச்சு. ஒரு பாயிண்ட்ல வந்து கொஞ்சம் அதிகமாக வந்தாலும் ஓவரால் பர்சன்டேஜ்ல உத்தரப்பிரதேசத்தையோ மத்திய பிரதேசத்தையோ பீகாரையோ கனெக்ட் பண்ணும்போது கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து மிக அதிகமான நிதி போகுது, தமிழ்நாட்டுக்கு மிக குறைவான நிதி கிடைக்குது. இதுல நம்பர் டூ டகால்ட்டி இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஃபோர்டீன் கமிஷன்ல வந்து சென்ட்ரல் டாக்ஸை ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜா டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா இல்லையா, அதாவது வர நிதி வருவாய் வரி வருவாயிலிருந்து ஏற்கனவே முப்பத்தி ரெண்டு கொடுத்துக்கிட்டு இருந்ததை நாற்பத்தி ரெண்டா அதிகரிச்சாங்க. ஆனா அதற்கு அடுத்தது பிப்டீன்த் கமிஷன்ல ஒரு பர்சன்டை குறைச்சு இந்த ஜம்மு காஷ்மீர், லடாக்கு, ஸோ இந்த மாதிரி வந்து புதுசா உருவான மாநிலங்கள்லாம் இருக்குல்ல, இவங்களுக்கு வந்து வெல்ஃபேர் பண்றோம்னு சொல்லி ஒரு பர்சன்டா குறைச்சாங்க. இந்த ஒரு பர்சன்ட்டை குறைச்சதுல வந்து நமக்கு ஹெவி லாஸ், ஏற்கனவே நமக்கு லாஸ், இது இல்லாம ஒரு ஒரு பர்சன்ட் குறைக்கிறப்ப லாஸ். இப்ப அடுத்து வரப்போற நிதி ஆணையத்துல இன்னும் ஒரு பர்சன்ட்டை குறைக்க போறதா வந்து ஒன்றிய அரசு சொல்லியிருக்கு. நாற்பத்தோரு பர்சன்ட்ங்கிறத நாற்பது பர்சன்டா மாத்த போறோம் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. ஸோ பாருங்களேன், சுத்தி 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 பேசிக்கா கொடுக்க வேண்டிய நிதியிலேயே இவ்வளவு அடி அடிக்கிறாங்க காசை. இன்னும் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், பிஎம்ஸ்டில இருந்து இந்த சமர சிக்ஷா, ஸோ இந்த ஸ்கீம், இது எல்லாத்துலயும் வந்து பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை தென் மாநிலங்களுக்கு வராமல் அப்படியே தடுத்து நிறுத்தி அதை வட மாநிலங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு ஒன்றிய அரசு. இந்த லட்சணத்துல ஜிஎஸ்டி மட்டும் ஒரு மாசத்துக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் நைன் ஃபைவ் ஜனவரியில, இப்போ வந்து one point eight seven eight four வந்திருக்கு. One point eight four lakh crore, ஒன்னு புள்ளி எட்டு நாலு லட்சம் கோடி பிப்ரவரியில வந்த ஜிஎஸ்டி ரெவன்யூ. ஸோ இதை வந்து பல்வேறு வகையில ஸ்பிளிட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் சரிதான். ஸோ இவ்வளவு நிதி வருவாய் வந்து வரி வருவாய் வந்து ஒன்றிய அரசுக்கு மாநிலங்கள்ல இருந்து வந்துகிட்டே இருக்கு. ஆனா ஒன்றிய அரசு இதை பாரபட்சமா பிரிச்சு கொடுக்குது. ஸோ இந்த விஷயம் மிகப்பெரிய பேசுபொருளா ஆகணும். ஆனா இங்க வந்து இதை வந்து ஏதோ வந்து எல்கேஜி சட்டைன்னு சொல்லி ஒரு புதுசா கட்சி ஆரம்பிச்ச தலைவர் சொல்றாரு. ஸோ இதை பத்தின ஒரு பெரிய பேசுபொருளாகாம இது ஏதோ திமுக வர்சஸ் பாஜக பிரச்சனை அப்படின்னு சொல்லி பலர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை அப்படிங்கிற பிரச்சனை வந்து வெறும் வந்து நமக்கு தொகுதி எண்ணிக்கையோட போகாது. இந்த காசு குறையுது இல்லையா, பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய், இதெல்லாம் எங்க அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளோட பேசிக்கான அடிப்படை வசதிகள்ல அஃபெக்ட் ஆகும். ஸோ ஹாஸ்பிட்டலு, ஸ்கூலு, ரோடு, நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நம்மளோட பேசிக் நீட்ஸ், விலைவாசி, இப்படி எல்லாத்துலயும் இந்த வரி குறையுது இல்லையா, நமக்கு வர வேண்டிய காசு வராம போகுது இல்லையா, இது கண்டிப்பா அஃபெக்ட் ஆகும். இந்தியாலேயே வந்து நம்ம ஸ்கூல்ஸ்ல வந்து இலவச பள்ளி, சத்துணவு அப்படிங்கிற பல விஷயங்கள், மருத்துவமனையா இருக்கட்டும், இப்படி பல்வேறு விஷயங்கள்ல இந்தியாவுக்கு வந்து நம்ம முன்னுதாரணமா இருந்துகிட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து கலைக்கணும், எல்லாத்தையும் தனியார்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வேலையை தான் ஒன்றிய அரசு ரொம்ப தீவிரமா செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். முத இதுல வந்து ரொம்ப புள்ளி விவரம்லாம் வேணும்னு அவசியம் கிடையாது. நம்மளோட நாடாளுமன்ற தொகுதி எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கு ஒன்றிய அரசு பிளான் பண்ணுது. மக்கள் தொகையை நம்ம குறைச்சது, நம்ம ஒரு நல்லது பண்ணோம், அதை வந்து இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இதன் காரணமா நமக்கு வர வேண்டிய நிதி குறையுது. இதுதான் பேசிக்கான விஷயம். இந்த ரெண்டு விஷயம் புரிஞ்சாவே போதும். இந்த புள்ளி விவரம்லாம் வேணும்லாம் அவசியம் கிடையாது. இந்த விஷயத்த உங்க நண்பர்கள்ட்ட பகிருங்க, இதோட சீரியஸ்னஸ பேசுங்க. ஏன்னா வந்து பாஜக வந்து அங்க ஆண்டுகிட்டு இருக்கு, நான் வேலைக்கு போயிட்டு வரேன், என் பொழப்ப நான் பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு மட்டும் இருக்காதீங்க. ஏன்னா அடிமடியில கை வைக்கிற வேலையை பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அடுத்தடுத்து ஒன்றிய அரசு என்ன மாதிரியான கொள்ளைகளை, மோசடிகளை tamilnadu அரசின் மீது நிகழ்த்துது, நம்ம மேல நம்ம மேல நிகழ்த்துது அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை தொடர்ச்சியா அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்ப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.